பிப்ரவரி 5 முதல் இந்த ராசிக்கு பண வரவு அதிகரிக்கும். Welcome to astro abi channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது பிப்ரவரி 5 முதல் இந்த ராசிக்காரவங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். எந்த ராசிக்காரவங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த ராசிக்காரவங்க இந்த சமயத்தில் பணத்தை நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. நவக்கிரகங்களின் தளபதியாக நினைக்கக்கூடியவர் செவ்வாய். இந்த செவ்வாய் என்னென்ன சக்தியை நமக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரியம், வீரம், வலிமை இதெல்லாம் காரணியாக கருதப்படுறாரு. கிரகங்கள்ல செவ்வாய் 45 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவாரு. இவர் மேசம் விருச்சிக ராசியில அதிபதியானவர். இந்த செவ்வாய் இப்போ தனுசு குரு பகவானின் ராசியான தனுசு ராசியில் பயணித்து வராரு. இந்த நிலையில செவ்வாய் சனி பகவானோட ராசியான மகர ராசிக்கு, அதாவது 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி நுழைய இருக்காரு. செவ்வாய் மகர ராசியில நுழையிறதுனால அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படுங்க. குறிப்பா சில ராசிகளோட ஆசைய செவ்வாய் நிறைவேற்றியும் வைப்பாரு. அதோட நிதி நிலைமை நல்ல உயர்வா, தொழில் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். இப்போ இந்த மகர ராசியில நுழையும் செவ்வாயினால நிதி நிலையில உயர்வு பார்க்கக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மொதல் ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரவங்க மூணாவது வீட்டுக்கு செவ்வாய் செல்ல இருக்காருங்க. இதனால இந்த ராசிக்காரவங்களுக்கு செவ்வாய் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை வழங்குறாரு. நீண்ட நாட்களா முடிக்க முடியாம நிலுவையில இருந்தக்கூடிய வேலையெல்லாம் வெற்றிகரமா முடிவடையுங்க. வியாபாரம் செய்து வரவங்க இந்த காலகட்டத்துல நல்ல லாபத்தை பெறுவாங்க. கிரக நிலைகள் சாதகமா இருக்கிறதுனால உங்களோட ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை வெற்றிகரமா செய்தும் முடிப்பீங்க. துலாம் ராசிக்காரவங்க நாலாவது வீட்டிற்கு செவ்வாய் செல்றாரு. இதனால இந்த ராசிக்காரவங்களோட நிதி நிலைமை நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில சந்திக்கும் பிரச்சனைகளை அனுபவம் வாய்ந்தவங்களின் உதவியோட தீர்வு காண்பீங்க. பணியிடத்துல உங்களின் ஆதிக்கம் அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குங்க.
அடுத்த ராசின்னு பார்த்தா மேச ராசிக்காரவங்க. மேச ராசியோட 10வது வீட்டுக்கு செவ்வாய் போறாரு. இதனால இந்த ராசிக்காரவங்க பல்வேறு துறைகள்ல நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. எதிர்பாராத நிதி ஆதாயங்களை இந்த காலகட்டத்தில் அவங்க பெறக்கூடுங்க. வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்கள்னால நல்ல லாபத்தை பெறுவாங்க. நீண்ட நாட்களா சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் முடிவுக்கு வருங்க. ரியல் எஸ்டேட் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்காத அளவில் நல்ல லாபம் கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற லைக்கு எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.